Thank you.
Hello, press and மீடியாலேருந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அண்ட் சட்டமும் நீதியும் இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குனதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். So thank you so much. First time நான் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான feeling. And as usual Zee five, Kaushik sir, Preethi ma'am and Avinash sir, thank you so much. Thank you Soori sir. இப்படி ஒரு க இப்படி ஒரு கதையை எழுதி எங்கள் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் உங்கள் மைண்டுக்கு வந்து வந்து இந்த கதையை ஆக்சுவலாக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதையை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைமில் யாராலையும் எடுத்திருக்க முடியாது. பாலாஜி சாருக்கு தான் நன்றி. And all the A Ds, direction team அவ்வளோ உழைச்சிருக்காங்க. So thank you so much. And to our producers Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir இன்னி வரைக்கும் சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுறோம், ஆனால் இப்போ வரைக்கும் டப்பிங்காக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஃபோன் பண்ணி அவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு to promote this more and to market it more. Thank you sir. நாங்கள் எல்லாரும் லைக் எல்லாருக்கும் ரீச் ஆகிறோன்னா நீங்கள் எல்லாரும் அதுக்கு பெரிய காரணம். So thank you so much. And thank you Saravanan sir. Arul sir mention பண்ண மாதிரி தான் Saravanan sir as a human being is so அவரோட இருக்கிறதே நல்லா இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணதை பற்றி சொல்லவே வேணாம், as an actor as well. Thank you sir. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட இதில் ஒர்க் பண்ணதில். Arul sir, Iniya, everyone has done such a lovely job in the cast. So thank you. Thank you to our costume designer Maria ma'am, our set designer Bhavna ma'am, our editor Ram sir, our D O P Gokul sir, and all the assistant cinematographers. And um, yeah, uh, it was just lovely to be a part of this. Our music director Vibin sir, and uh, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்ததுக்காக. அண்ட் சட்டமும் நீதியும் இவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு நல்ல ஒகேஷனில் உங்களை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you so much. Bye.
எல்லாருக்கும் வணக்கம். சட்டமும் நீதியும் வந்து இவ்வளோ உயரத்துக்கு போனதுக்கு முதல் காரணமும் மூல காரணமாகவும் இருந்த அத்துணை பத்திரிகை நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட முதற்கண் நன்றி. கடைசி வரைக்கும் நன்றியோடு இருப்பேன். இதை கொண்டு போய் இப்படி சேர்த்ததுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எழுதின எழுத்துக்கள் தான். அதில் பல ஊடகங்கள் மூலமாக இப்படியெல்லாம் சொன்னதுனால தான் ஜனங்கிட்ட ரீச் ஆச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு. அதுக்கு தம்பி பிரபா சொன்ன மாதிரி வார்த்தைகளே தேடிக்கிட்டே இருக்கும். நன்றிக்கு பதிலாக வேறு ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு லைஃப் லாங் தேட வேண்டியது தான். எனக்கு தொண்ணூறில் நான் ஹீரோவாக வந்தப்போ அத்தனை பத்திரிக்கையும் நிறைய பேர் பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி எனக்கு எல்லாரையும் தெரியும். அவ்வளோ பேரும் எனக்கு இப்போ வரைக்கும் அதே மாதிரி தொண்ணூறில் எப்படி எழுதுனாங்களோ, எப்படி என்னை சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இப்போ சில நிகழ்வுகள் நடந்து நல்லா எனக்கு எழுதி சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. இதை நான் மறக்கவே மாட்டேன். பிரபா வந்து ஓடிடுச்சு அப்படின்னு விட்டுறாமல் திருப்பி அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அடுத்த உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கார். இந்த படத்தோட ப்ரொடியூசர் சசிகலாவும் அவங்க வீட்டுக்காரரும் அந்த தம்பிக்கும் அவங்க குடும்பத்துக்குமே நான் நன்றி சொல்லணும். மற்றபடி இந்த டோட்டல் டீம், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், இதில் இருக்க பின்னாடி இருந்து உழைச்ச அத்தனை பேரும், costume, art director, music director, editor, இப்படி எல்லாருக்குமே நான் thanks சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு நேரம்லாம் பல்ல, நேரமே இல்லை. அதை விட அடுத்து வந்து இப்போ வந்து தமிழில் ரிலீஸ் ஆன இந்த சட்டமும் நீதியும் இப்போ தெலுங்கில் டப் பண்ணி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் ஆல் ஓவர் இந்தியா ஜி ஃபைவ்ல வரப்போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஓப்பன் ஹார்ட்டடாக சொல்கிறேன், என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். போதும்னு நினைக்கிறேன். நன்றி, thank you எல்லாருக்கும். அந்த இப்போ வந்து அந்த தெலுங்கு வெர்ஷன் அதை வந்து பார்க்கலாமா? வாங்க போடுங்க.
அடுத்து வந்து பேச போகிறாரு captain of the ship director Balaji அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம்.
பத்திரிகை மற்றும் சினிமா ஊடகங்களுக்கு நன்றி. ஆஸ் யூஷுவல் நான் என்னோடய ஃபஸ்ட் thanks எப்பொழுதும் சூரி அண்ணனுக்கு தான். ஸோ அவர் தான் இந்த கதையை எடுத்து எனக்கு இது மவுண்ட் பண்ணி கொடுத்தாரு. அண்ட் ப்ரொடியூசர் பிரபா அண்ட் அவரோட ஒய்ஃபு சசிகலா, ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப thanks. இந்த ப்ராஜெக்டை என்டையராக சப்போர்ட் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் ரீச் ஆனதுக்கு ப்ரொமோஷன் பண்ணதுலேருந்து எல்லா விஷயத்துலேயும் அவருக்கு நிறைய பங்கு இருக்குது. அண்ட் Artist Saravanan sir. Saravanan sir வந்து அவரை நாங்கள் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு நினச்சி நாங்கள் டீம் ஒர்க் அவுட் பண்ணோம். லேட்டர் அவர் எங்களை கம்ஃபர்டபுளாக வச்சு கொண்டு போயிட்டார். ஸோ ரொம்ப அவசரத்தில் எடுத்த படம். ஆஹ் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவங்க சைடு. அண்ட் நம்ரிதா நம்ரிதா அவங்க டிசிப்ளின் அண்ட் சின்சியாரிட்டிக்கே ரொம்ப ஹைட்ஸ் போயிடுவாங்க. அண்டு அருள் சார் ரொம்ப அவரையும் ரொம்ப ஷார்ட் டைமில் பிடிச்சி ரொம்ப சீக்கிரம் எடுத்த இது. அண்டு எல்லாருக்கும் நன்றி, ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. உம், என் டிஓபி கோகுல் ரொம்ப thanks. And music director Vipin, editor Ram, art director Bhavana, costume designer Maria ma'am, ரொம்ப thanks. எல்லாருக்கும் thanks. Each and every single technician, post production பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ என் டைரக்ஷன் டீமுக்கு நன்றி. மற்றபடி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ரிசல்ட் ரொம்ப ஹாப்பி ஹாப்பியாக இருக்குது. Thanks மட்டும்தான் என் டீமுக்கு சொல்ல முடியுது இப்போதைக்கு. I will do something. Okay, thank you, thank you so much.
நன்றி, thank you.
First எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. And எங்களோட ஃப்ரெண்ட் பாபி சொன்ன மாதிரி நீங்கள் இல்லைன்னா அஹ், இந்த சீரீஸ் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். அதுக்கான எஃபோர்ட் எல்லாமே போட்டு எங்களுக்கு வந்து இது எல்லார்கிட்டேயுமே ரீச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் பிரபா, ஸோ நான் இதுக்கு முன்னாடி என்ன பேசுறதுன்னு தெரியலன்னு சொல்லி அஹ், முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருந்தேன். பட் இப்போ I have lots of things அவனை பற்றி சொல்கிறதுக்கு. அண்ட் அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பெரிய thanks நான் சொல்லணும். Thank you Prabha. படத்தில் வரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டிருக்க சட்டை என்னது அப்படிங்கிற மாதிரி. ப்ரொடியூசர் என் வீட்டுக்காரர் தான். அவர் என்னோட பேர் போட்டு எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்ததற்கு thanks and love you. So இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்ததுலேருந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு, அஹ் எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையும் இருக்க மாதிரி. But we had a different thing. நிறைய ஃப்ளாஸ் இருந்துச்சு. பட் அதை எல்லாத்தையுமே ஒரு ஒரு இடத்துலையும் சரி பண்ணி சரி பண்ணி ஆஹ் அந்த ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் மட்டும்தான் இருந்தான். அதை இந்த அளவுக்கு அழகாக கொண்டு வந்து இவ்வளோ இடத்துல ரீச் பண்ணி அதுக்கான அவன் போட்ட எஃபர்ட் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா வெளியிலேருந்து எல்லாரும் பார்க்கறதுக்கும் பக்கத்துலேயே இருந்து நான் பார்க்கறதுக்கும் ஆஹ் நிறைய நான் பார்த்தேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு இவன் வந்து ஆஹ் இப்போது இந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆன அந்த தேர்ஸ்டே செவன்டீன்த் நைட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஹார்ட்லி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தான் தூங்கியிருப்பான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் ரீச் ஆகிறதுக்கும் இவனும் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டுகிட்டே தான் இருந்தான். இது எப்படி கொண்டு போகணும், இது என்ன பண்ணணும், நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. And he's into cinema for more than thirteen years. So அவனோட வலிகள் வந்து uh, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதை வந்து வெளிப்படுத்தவும் அவனுக்கு தெரியல அந்த வலி எப்படின்னு. நான் வந்து ஆனால் ஒரு சின்ன ஒரு ஆர்கியூமெண்ட் எங்களுக்குள்ளே வந்தாலுமே வந்து நான் வந்து எல்லா விஷயத்தையும் நான் கடந்துருவேன். பட் சினிமாவில் வந்து நான் சாதிக்கணும்னு வந்தேன், என்னை ஒரு நாலு பேருக்கு நான் தெரியணும்னு நான் வந்தேன். பட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அது நடக்கலைங்கிறது எனக்கு ஒரு அஹ், மிகப்பெரிய வலின்னு ஒரு ஒரு இடத்துலையுமே அவன் அதை மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பான், ஃபேமிலிக்குள்ளே, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே. அது வந்து நம்ம லிசன் பண்ணும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அஹ் சில பேர் சொல்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன், இவன் என்னப்பா ரிச் கிட்டு, இவன் என்னப்பா, இவன் வந்து கையில் காசு இருக்குது, எப்படி வேணால் செலவு பண்ணுவான் அப்படின்ற வேர்ட்ஸ் நானும் சரி இவனும் சரி சுற்றி இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பட் அந்த என்னதான் அந்த ரிச் கிட் இருந்தாலும் அவன் வந்து, அதான் நான் சொல்கிறேன், நிறைய இடத்துல அவன் அசிங்கம் அவமானம் எல்லாரும் படுற மாதிரி அவனும் பட்டிருக்கான். இன்ஃபேக்ட் நானுமே அவனை நிறைய இடத்துல திட்டியிருக்கேன். ஆஹ் அது சாரி வந்து அது பர்சனலாக சொன்னாலும் மேடையில் சொன்னாலும் அது வந்து ஆஹ் பத்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். I want to say sorry. நிறைய ஹார்ட் ஒர்க் போடுவான். நான் வந்து அவனை பிரபாவை நம்பி ஏதாவது ஒரு ஒர்க் நான் கொடுக்குறேன் அப்படின்னா தைரியமாக நான் கொடுப்பேன். ஆஹ் டேய் இந்த ஒர்க் இதை பார்க்குறியான்னா அதை வந்து ஃபினிஷ் பண்ண முடியல அப்படின்னாலும் அதை மெனக்கெட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு தான் அவன் மற்ற ஒர்க் போவான். ஸோ அந்த மாதிரி பிரபாவை நம்பி ஒரு ஒர்க் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அந் அந்த அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் அவன் மறு வேலையை பார்ப்பான். அதில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ சண்டை வந்தாலும் சரி, அவன் அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணணும்னு நினச்சானா அதை கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த வேலைக்கே போவான். ஸோ பேய்த்தனமாக உழைப்பாங்கிறத வந்து அவன் உழைச்சிட்டே தான் இருப்பான். ஸோ அதுக்கான அங்கீகாரமாக தான் அஹ், முதல் முறையாக இந்த பதிமூணு வருஷத்துக்கான ஒரு விடையாக வந்து இது ஆரம்பமாக நாங்கள் நினச்சிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதுக்கான சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கணும். அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணு பிரபா. அண்டு டீம் இன்னைக்கு வரைக்குமே ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆனதுலேருந்து ஒரு ஒரு கேரக்டர்ஸுமே வந்து மென்ஷன் பண்ணி எல்லாரையுமே பாராட்டிகிட்டே இருக்காங்க. Saravanan sir, thank you. இந்த ப்ராஜெக்டில் வந்து இவ என்னப்பா இவர் இப்படி, நேற்று தான் என் மாமனார் உட்காந்து இந்த சீரீஸ் பார்த்துட்டு இருந்தார். இப்படி உட்காந்தவர் தான் கால் நீட்டி போட்டு இப்படி உட்காந்து பார்த்துட்டு அடுத்தடுத்து எனக்கு என்ன பார்க்கணும் வைக்குது எனக்கு. என் மாமியார் வந்து கூப்பிடுறாங்க, ஒரு ஃபோன் வந்திருக்கு உனக்கு அப்படின்னு. ஏ இருமானது, அவர் வந்து ஃபோன் வந்தால் எந்திரிச்சு ஓடிடுவார். சொன்னேன், இருமா வெயிட் பண்ணுமா, அடுத்தடுத்து என்னன்னு போகுது, இன்னும் ரெண்டு எபிசோட் தான்மா இருக்கு, அஞ்சாவது எபிசோடில் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி அதை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வந்து அவரோட ஒர்க் திரும்ப அவர் எடுத்து அந்த ஃபோன் கால்ஸ்லாம் பேச ஆரம்பித்தார். அமேசிங். நான் வந்து ஒரு இடத்துல ஆஹ் ரொம்ப ரசிச்சேன்னா அந்த கிளைமேக்ஸ், அந்த உட்காந்து அந்த டீ கொண்டு வந்து கொடுப்பாங்க அண்ட் அந்த smile, oh really lovely sir. நான் வந்து ஐயோ அம்மா ஒரு மாதிரி எனக்கு அந்த ஸ்மைல் எனக்கு ஒரு கண் கலங்க வச்சது பாருங்க. Really super sir, super. And Namritha அழகி, எங்கள் ப்ராஜெக்டோடைய அழகி.
ஸோ ரொம்ப சமத்து, ஆஹ் ஒரு டவுன் டு எர்த் ஒரு ஹீரோயின் அண்ட் ரொம்ப அழகான ஹீரோயின், எங்கள் குழந்தை கூட விளாண்டுக்கிட்டே இருக்க ஹீரோயின். ஸோ செட்டில் இங்கே நீங்கள் போன ப்ரெஸ் மீட்லேயும் சரி இப்பவும் சரி போய் அவங்கக்கிட்டே தான் உட்காந்துருப்பா. அண்ட் அந்தளவுக்கு ரொம்ப அழகாக ப்ராஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ அதை அழகான டைம் எதுவுமே வந்து கீழே உட்காருனா உட்காருவாங்க, மேலே உட்காருனா உட்காருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ராஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ அதை ஃபுல் எஃபோர்ட் கொடுத்து பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you. And Arul sir, lovely sir, ஒரு சூப்பரான வில்லன், அப்படியே பார்வையிலே வந்து எல்லாரையும் மயக்கிடுறீங்க. அண்ட் இவரா இவர்கிட்ட நம்ம வச்சுக்கூடாதுடா சாமி, ஒரு பார்வையிலே நம்மளை முடிச்சிருவாருன்ற மாதிரி அவ்வளோ அழகாக உங்களுடைய கேரக்டரை நீங்கள் எடுத்துக்கொண்டு போயிருக்கீங்க. Thank you so much. And கதை அவரை நோக்கி தான் போகுது. என் வெண்ணிலாவை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கான நியாயம் வந்து அவருக்கு ஆஹ், இந்த ப்ராஜெக்ட் மூலமாக கிடச்சிருக்கும். அண்ட் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க sir, thank you. And Bhavana, last press மீட்லேயே எல்லாருமே கேட்டிருந்தாங்க, செட் இவ்வளோ ரியாலிஸ்டிக்காக இருக்குது, இவ்வளோ ரியாலிஸ்டிக்காக இருக்குது, கோட் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே வந்து ரியல் கோட் மாதிரியே காமிச்சிருக்கீங்க. அண்ட் ரொம்ப அழகான லவ்லி ஒர்க் கொடுத்ததுக்கு thank you. And music director, editor ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. அந்த லிரிக்ஸ் கூட எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, மியூசிக் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. என் குழந்தை வந்து இப்போ நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா கூட உடனே இவன் யாரோ அப்படின்னு உடனே கத்துவா வீட்டில் உட்காந்துட்டு. அண்ட் எங்கள் மரியா டார்லிங், ஸோ மரியாவுக்கும் ரொம்ப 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 thank you நான் சொல்லணும். ஆஹ் அழகான காஸ்டியூம்ஸ் கொடுத்து அவங்க காஸ்டியூம் டிசைன் இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் யாருக்கும் இந்த ஒர்க் தான் இந்த ஒர்க் தான் அப்படின்னு இல்லாமல் எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கோ டைரக்டர்ஸ் எல்லாருமே சரி, assistants and camera department Gokul sir எல்லாருமே வந்து விஷுவலாக ரொம்ப அழகாக காமிச்சிருக்கீங்க. And captain of the ship எங்களுடைய தலை பாலாஜி சார், சூர்ய பிரதாப் சார் இன்னும் வரல, script writer, and really lovely work sir. And டீமை ரொம்ப அழகாக கொண்டு போனீங்க. அண்ட் ப்ரொடியூசருக்கு ஏற்ற ஒரு டிரெக்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஹ் ஏன்னா இனிஷியலாக ஃபர்ஸ்ட் அந்த டென் டேஸ் தான் வந்து ஷூட் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். டென் டேஸ்க்கும் டென் டேஸில் வந்து ஷூட்டை ஃபினிஷ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் எங்களுக்கு ஃபுட்டேஜ் தேவைப்படுது, ஒரு டென் செகண்ட் இன்னும் ஒரு தேர்ட்டி செகண்ட் ஃபுட்டேஜ் இன்னும் தேவைப்படுது அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டுமே தான் நாங்கள் வந்து அந்த திரும்ப ஒரு டூ அண்ட் ஹாஃப் டேஸ் நாங்கள் வந்து ஷூட் போனோம். இல்லைனா டென் டேஸ் பிளான் பண்ணபடி டென் டேஸ்லேயே முடித்தார். பேய்த்தனமாக அவரும் உழைச்சாரு. அண்ட் செட்டில் வந்து அஹ், எல்லாருமே உட்காந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். அஹ், என் புருஷனும் டிரெக்டரும் உட்காந்து நாங்கள் சா உட்காந்து சாப்பிட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை. இப்படியே சுற்றிட்டே இருப்பார். எனக்கு ஃபஸ்ட்டு போன ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து யாருப்பா டிரெக்டர் அப்படிங்கிற மாதிரி, அவரை மட்டும் கண்ணில் காணவேங்கிற மாதிரி இருந்துச்சு. சுற்றிக்கிட்டே இருப்பார், ready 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 ரெடிம்பார். ஐயோ, அதுவும் ஆஹ், ரொம்ப எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நான் thank you சொல்லணும். அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டுட்டு April end and May first மந்தில் வந்து இது நாங்கள் ஷூட் பண்ணோம். ஐயோயோ முடியல, அந்த அந்த எங்களுக்கே முடியல. அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் போட்டு Saravanan sir, Arul sir and Namritha, மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே அஹ், அந்த ட்ரெஸ் போட்டுட்டு இந்த ஷூட் பண்ணதுக்காகவே really thank you so much. அதுக்காகவே பெரிய thanks சொல்லணும். பயங்கர ஸ்வெட்டிங்காக இருக்கும், அந்த செட்டில் வேறு ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கும். எப்படி இவங்க இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு ஆச்சரியக்குறி. அதுக்கான விடை எல்லாமே இந்த சக்ஸஸ் அப்படின்னு வந்து நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் போட்ட எல்லா ஹார்ட் ஒர்க்குக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி. யாரையாவது மிஸ் பண்ணியிருக்கேனான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து எண்ட் பண்ண வரைக்கும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த வரைக்கும் ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் எல்லாருக்குமே நாங்கள் thank பண்ண விரும்புகிறேன். அண்ட் ஜீ தமிழுக்கு, ஜீ தமிழில் வந்து நான் ஒரு ஆங்கராக ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் ஜீ தமிழ்லேயே ஆக்ட்ரஸ் ஆனேன். அதுக்கப்புறம் இப்போ ப்ரொடியூசராக இருக்கேன். ஸோ ஜீ தமிழுக்கும் ஜி ஃபைவ்க்கும் என்றைக்குமே ரொம்ப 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 நன்றி. Kaushik sir and Siju sir எல்லாருக்குமே ரொம்ப thank you. And இந்த ப்ராஜெக்ட்க்கு கொஞ்சம் கூடவே ஹெல்ப் பண்ண பிரீத்தி அவங்களுக்குமே thank you. And entire Zee ஃபேமிலிக்கு என்னுடைய நன்றிகள் எப்போவுமே தெரிவிச்சிட்டே இருப்பேன். ஜீல நான் என்டர் ஆகி இதோட தேர்ட்டீன் இயர்ஸ் ஆகுது. ஸோ தேர்ட்டீன் இயர்ஸ் இந்த ஜீ தமிழில் வந்து நான் இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அண்ட் எப்போவுமே வந்து நான் ஒரு ஆங்கராக தான் நான் அப்பயே சொன்ன மாதிரி இந்த ஸ்டேஜில் நின்று பேசியிருக்கேன். உங்கள் முன்னாடியே நிறைய ஆடியோ லான்ச்சஸ் நான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன், ப்ரெஸ் மீட் ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு ப்ரொடியூசராக, என் புருஷன் என்னை ப்ரொடியூசராக்கி இங்கே ஒரு ப்ரொடியூசராக உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறது எனக்கு பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ இதே மாதிரி எப்போவுமே எங்களுடைய ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் எல்லாமே எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். And big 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 thank you இங்கே இருக்க எல்லாருக்குமே. அண்ட் ப்ரெஸ்க்கு எப்போவுமே என்னுடைய thank you சொல்லிகிட்டே இருப்பேன். Thank you, thank you so much, thank you.
அண்ணா, நாங்கள் ப்ரெஸ்ஸுன்னு ரிப்போர்ட்டர்னு எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்குறோம், யாரையும் பிரித்து பார்க்கல. அண்ணா, நீங்கள் உங்களுக்குள்ளே பிரிக்காதீங்கண்ணே, நீங்கள் எல்லாம் ஒன்று தான் எங்களுக்கு. கரெக்டுண்ணே? நான் ரிப்போர்ட்டர் தான் சொல்கிறேன் தவிர அதுக்குள்ளே பிரிக்க விரும்பலை. எங்களுக்கு பிரிக்க தெரில, உங்களுக்கு நன்றி சொல்லவே தெரியாமல் இருக்கும். இந்த எங்கள் டீம் சரவணன் அண்ணன், நான் அண்ணன் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். ஆனால் நாங்கள் நான் உங்ககிட்ட கேட்டதை விட நீங்கள் எங்களுக்கு நிறையா பண்ணிட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபுல் படத்தையும் சாரி ஃபுல் இந்த வெப் சீரிஸையும் எங்கேயோ தேடி போயிட்டீங்க. தமிழில் ஆரம்பித்த அந்த வெப் சீரிஸு தெலுங்குலேயும் ஹிந்திலையும் டப்பிங் நியர்லி முடிய போகுது. அதுக்கு பெரிய இன்னொரு சப்போர்ட்டாக இருந்தது வந்து நம்ம மக்கள். அவங்க சரியாக கொண்டு போனனால தான் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சதை பேன் இண்டியாவை ஆக்கிட்டாங்க. சில விஷயங்களுக்கு நன்றி சொல்லி முடிக்க முடியாது. ரொம்ப நான் கேட்டேன்னு என்னமோ பண்ணிக்கிங்கண்ணே. ஒரு நாள் நான் எக்ஸ்ட்ரா ஷூட் போகிறப்ப கூட நான் உரிமையாக கேட்டேன், அண்ணா ஒரு டூ ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணலாமான்ட்டு. ஆக்சுவலாக நீங்கள் வேணாம்னு சொல்லியிருக்கலாம், அடுத்து நான் உங்களுக்கு சேலரி இருக்கும், நான் பணத்துக்காண்டி ஆள் கிடையாது, எனக்கு சினிமா பிடிக்கும்னு சொன்னீங்க, சைடில் காமிச்சிட்டீங்க. நன்றிண்ணே.
எங்கள் ஹீரோயின் மேடம் செட்டில் வந்து ரொம்ப ரேராக தான் பேசுவோம். So you are so active and expect பண்ணல நீங்கள் இவ்வளோ சூப்பராக பண்ணீங்கன்னு. வில்லன் சார், நான் ஆக்சுவலாக அண்ணனை வந்து சார் உங்களை ஜோக்கர் படத்தில் பார்த்த அந்த வில்லன் லுக்கில் அப்படியே இருக்கீங்க சார் தான் சொல்லிகிட்டே இருப்பேன். ரொம்ப ரொம்ப ஓப்பன் ஹார்ட் பர்சன் நீங்கள். நன்றி சார். குப்புசாமி என்ன, நீங்கள் வந்து நேற்று ஒரு வார்த்தை என்கிட்ட பேசுனீங்க. அவ்வளோ ப்ரெஷரில் ஓடிட்டு இருப்ப கூட தம்பி சந்தோஷமாக இருக்கேன் நான் அப்படிங்க. அது எனக்கு ரொம்ப எனக்கு காம் டவுன் பண்ணுச்சுங்க. எங்கள் காசு நியூஸ் இன்றைக்கி தான் பொண்ணு மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்க. அது அவ்வளோ அத்தை ஏன் இவ்வளோ பேசணும்னா ரொம்ப உரிமையாக பழகிட்டோம் ஒரு ஃபேமிலியாக. இதில் பார்த்த கோட்லாம் வந்து செட்டுன்னே சொல்ல முடியாது, அந்தளவு எங்களுக்கு ஆர்ட் டைரக்டர் பயங்கரமாக வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. Thank you sir. Music director sir, அந்த ஒரு சாங் போதும், இவன் யாரோ அதை நாங்களும் உங்களை பார்த்து கேட்க மாதிரி ஆகிட்டீங்க. இயக்குனரே, நம்ம நிறையா சண்டை போட்டிருக்கோம். உண்மையிலே இதை வந்து பதினெண்டு நாளில் முடிச்சிருக்கவே முடியாது இவர் இல்லைன்னா. அது ரொம்ப உண்மையான வார்த்தை. நான் அவர்கிட்ட ஒரு ஒரு விஷயமும் கேட்கும்போது டார்லிங் ஓகே நல்லா இருக்குங்களா ஓகேவா தான் கேட்பேன். செட்டில் இவர் சாப்பிட்டு நானும் பார்த்ததில்லை. டிஃபன் பாக்ஸ் கொண்டு போய் கொடுத்தாலும் அது ஓரமாக தான் இருக்கும். அதிகபட்சம் தலைவர் பண்ணுறது எல்லா ஓரமாக போய் பண்ணுற வேலை பண்ணாலும் உங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் நான் பார்த்தது கிடையாது. இவருக்கு இன்னொரு பெரிய பேக்போனாக இருந்தது எங்கள் டிஓபி கோ ஓ என்ட்ரியா. ரெண்டு பேரும் ஒரு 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 அவ்வளோ லைட் வச்சுட்டு அவ்வளோ விஷயம் பண்ணாலும் என்ன தான் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி இது பண்ணாலுமே உங்கள் ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாருமே, நான் என் ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாம் பார்க்குறப்போ யார் யார் அவன் எப்படா இருந்தாங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் சினிமாவில் விடாதீங்க, பணம் நாள் எடுத்து எப்படிங்க போகிறான் அவன் அப்படின்னு. ஏன்னா சுத்தமாக தூங்கணும் நான் பார்த்தது இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா நியூஸ் வந்திருக்கும், அப்புறம் மறந்துடாதீங்க எங்களையும். அப்புறம் இதுக்கு இன்னொரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது என்னுடைய மனைவி. நன்றிலாம் சொல்ல மாட்டேன், அதை சொல்லி பிரிக்க விரும்பலை. இவங்ககிட்ட நல்ல பேர் அவங்களுக்காண்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் உண்மை. ஆ சீரியஸாக மேம், ஒரு ஒரு விஷயமும் என் ஒய்ஃப் வந்து நான் ஒரு ஒரு கணக்கு பார்க்குறப்பையும் செட்டில் செலவு பண்ணும்போது வந்து கேட்குற ஒரே கேள்வி தான், எதுக்கு செலவு பண்ணுற? ஒரே கேள்வி மட்டும்தான் வரும், வேறு எந்த கேள்வியும் வந்ததில்லை. நான் உண்மையிலே நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு இருக்கும் தலைவா, ஓடிடியில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்குன்னு சொல்கிறேன். ஜி ஜி ஃபேவரேட்டில் வெப் சீரிஸில் இந்தியாவில் நம்பர் ஒன்று வந்துச்சு. நம்ப மாட்டேன்ட்டா.
ஏ சும்மா பொய் சொல்லாத, நீ ஃபோட்டோஷாப் பண்ணுறேன்ட்டாங்க. பட் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வந்து நான் பேசிக்காக விஸ்காம் படிச்சு தான் வந்தேன். ஸோ சினிமான்னு தான் பிடிக்கும் எனக்கு, அதை பிரித்து பார்க்க விரும்பலை. நானும் சரி, பாபி, சேரன், நான் சப்போஸ் யாரையாவது சொல்ல விட்டாலும் மன்னிச்சிடுங்க. ஜி அதுக்கப்புறம் பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ இந்த அளவு நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறோம், நீ என்ன வேணால் பண்ணுறா, நான் உன்னை நம்புகிறேன்னு சொன்னாங்க. வெளில ஒரு வேர்டிங்ஸ் பார்த்துருப்பீங்க, more than money, more than money, trust is powerful. இதுக்கு அர்த்தம், இப்போது நம்மளுக்கு பிடிச்ச விஷயம், நம்மளுக்கு ஒரு காதலிக்கிற விஷயத்தை பற்றி சொல்லலாம் தான் ஆயிரம் சொல்லலாம். பட் நம்புகிற விஷயத்தை பற்றி ஒரே வார்த்தை சொல்ல முடியும். நான் உங்களை எவ்வளோ நம்புகிறேன்ற ஒரே வார்த்தை சொன்னா, ஒரு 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 ஊரில் வந்து ரோடு இருக்குமா இருக்காதான்னு தெரியாது, பஸ்ஸு போகுமா போகாதான்னு தெரியாது, எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் அந்த ஊரில் மொத்தமே ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க. ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்டில் இருந்தாலும் காலைல ஆறு மணிக்கு பேப்பர் இருக்கும். ஸோ இது ஒன்று போதும் நீங்கள் அவங்கள எவ்வளோ உழைச்சிட்ருக்கீங்கன்ட்டு. அந்த ஆறு மணி பேப்பர் இதுவரையும் ஒரு நாள் கூட மிஸ் ஆனதில்லை. ஸோ நீங்கள் உழைக்கிறதுக்கு பணத்தை காட்டியும் நீங்கள் எதிர்பார்க்குறது ஒரு நம்பிக்கை. நீங்கள் எது போட்டாலும் நாங்கள் நம்புவோம். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான் இங்கே நடந்தது. இந்த மாதிரி சின்னதாக ஆரம்பித்து இவ்வளோ பெருசாக கொண்டு போய் விட்டீங்க. அது ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஏன்னா அடுத்து நான் என்ன பண்ணும்போது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பண்ண ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா அதுக்கு மாதிரி இதே மாதிரி டேரக்டர் கிடைப்பாரான்னு தெரியாது. அப்புறம் ஜி டீமுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லி ஆகணும். Because சொன்ன டயத்தில் எங்களுக்கு சில சில விஷயம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுத்து, ஸ்ட்ரீமிங்லேயும் சரி, அடுத்து போகிறப்பையும் வரப்பையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ஓடிடிலையுமே வந்து பேனர் போடவே மாட்டாங்க. ஜி நாங்கள் உழைச்சதை மதித்தனால தான் எல்லாத்துலேயுமே எயிட்டீன் கிரியேட்டர்ஸ் நீங்கள் பேனரை போட்டாங்க. ஸோ ஜி நல்ல கண்டென்ட் கொடுக்குறாங்க காட்டியுமே நல்ல ப்ரொடியூசரை வர வைக்கிறாங்கன்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். Thanks to all. நன்றி.